அன்பார்ந்த இறைமக்களே, உங்கள் அனைவரையும் மூவொரு கடவுளின் திருப்பெயராலே நாம் வாழ்த்துகிறோம். நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளாலும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. இந்த தவக்காலத்தில் நாம் நிறைவு நாளில் பங்கேற்கிறோம். நாற்பதாம் நாளிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் இந்த காலை தியான வழிபாட்டிலே பொருத்தனையோடு, ஜெபத்தோடு, உபவாசத்தோடு, என்ன நோக்கத்தோடு நாம் பங்கு பெற்றோமோ அதனை ஆண்டவர் நம்முடைய வாழ்வில் ஆசீர்வதித்து நிறைவேற்றி தருவாராக. ஆமேன். இந்த தவக்காலத்தில் கடைசி நாள் முடிய பங்கு பெற்ற உங்கள் எல்லாரையும் ஆண்டவர் சிறப்பாக ஆசீர்வதிப்பார். இதற்கு நமக்கு உதவி செய்த நம்முடைய சேகரத்தின் செயலர், பொருளர் மற்றும் நம்முடைய பணியாளர்கள், ஆலய பணியாளர்கள், இந்த காணொளி தொகுப்பை எல்லாம் செய்த நண்பர்கள், அதற்கு உதவிய அனைவருக்கும் நம்முடைய சிறப்பான நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைவர் மாபெரும் தலைவர் கிறிஸ்து இயேசு ஆவார். இயேசுதான் நமது மிகச்சிறந்த தலைவர் என்பதை அவர் வெளிப்படுத்துகிறார். நாம் இந்த தவக்காலத்தின் துவக்கத்தில் முதல் மனிதன் ஆதாமை குறித்து நாம் பார்த்தோம். அந்த ஆதாமுடைய கீழ்ப்படியாமையினால் அழிவு உலகத்திற்கு வந்தது. திருமறை சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுதான் இரண்டாம் ஆதாம், புதிய மானுடத்தின் அடையாளம். இந்த புதிய மானுடத்தின் அடையாளமாக இருக்கிற இரண்டாம் ஆதாமாகிய கிறிஸ்து இயேசு தன்னுடைய கீழ்ப்படிதல் நிமித்தமாக இந்த உலகுக்கு வாழ்வை, உயிர்த்தெழுதலை, நம்பிக்கையை கொண்டு வந்தார் என்று சொல்லுகிறார்கள். முதலாம் ஆதாம் வழியாக பாவமும் பாவத்தின் விளைவாக மரணமும் வந்தது. இரண்டாம் ஆதாம் கிறிஸ்து இயேசுவின் வழியாக இந்த உலகுக்கு மீட்பும் உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நம்பிக்கையும் பிறந்தது என்று சொல்லுகிறார்கள். இந்த இயேசு என்கின்ற சொல்லின் மூலச்சொல் எபிரேயத்தில் யெஷுவா, யோசுவா என்று வருகிறதே, யெஷுவா, அதிலிருந்து தான் இயேசு என்கின்ற பெயர் வருகிறது. அந்த எபிரேய சொல் யெஷுவா என்பதற்கு கடவுள் மீட்பளிக்கிறார் என்று பொருள். ஆகையினால்தான் மத்தேயு எழுதின நற்செய்தி நூலில் முதலாம் அத்தியாயத்திலே இருபத்தி ஓராம் வாக்கியத்திலே நாம் பார்க்கிறோம், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களிலிருந்து அவர்களை ரட்சிப்பார். God saves. கிறிஸ்து என்பது ஒரு டைட்டில். மெசியா என்றால் கிரேக்கத்தில் கிறிஸ்து என்பது பொருள். எபிரேயத்தில் மெசியா அனாயிண்டட் கிங் என்று பொருள். அந்த மெசியா என்கின்ற அந்த எபிரேய பதத்தை கிரேக்கத்தில் மொழிபெயர்க்கின்ற போது கிறிஸ்டோஸ், கிறிஸ்து என்று மொழிபெயர்க்கிறார்கள். அண்ட் அனாயிண்டட் கிங், அதுதான் அதனுடைய பொருள். யோவான் நற்செய்தியாளர் யோவானை இயேசுவை பற்றி சொல்லுகிற போது, ஆதியில் வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை கடவுளிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை கடவுளாக இருந்தது. பதினான்காம் வாக்கியத்தில் சொல்லுவார், ஒன்று பதினான்கில், அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார் என்று சொல்லுவார். அப்படியானால் இயேசுவை பற்றி சொல்லுகிற போது வார்த்தையாக இருந்தவர் இப்போது எல்லோரும் பார்க்கிற வண்ணமாக மனு உரு ஏற்று மனு மக்களையெல்லாம் மீட்டுக்கொள்ளும்படி வந்தார் என்று சொல்லுகிறார்கள். இயேசுவை பற்றி சொல்லுகிற போது அவர் தெய்வீகத்தன்மையும் மனிதத்தன்மையும் இரண்டர கலந்து இருந்தவர். ஹைப்போஸ்டாட்டிக் யூனியன் என்று சொல்லுவார்கள். தெய்வீகத்தன்மையும் மனிதத்தன்மையும் நிறைந்தது. An embodiment of divine and human nature என்று சொல்லுகிறார்கள். திருமறையில் நாம் பார்க்கிறபடி இவர் இரண்டாம் ஆதாமாக, மனுக்குலத்தை மீட்கின்றவராக, தன்னுடைய கீழ்ப்படிதலினால், கடவுளின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்ததினால் மனுக்குலத்திற்கு, உலகத்திற்கு மீட்பை கொண்டு வந்தவர். இயேசு அப்படின்னா எல்லாரும் சொல்லுவாங்க, அவர் அன்புள்ளவர். சிலுவை நமக்கு அதைத்தான் எடுத்துக்காட்டாக சொல்லுகிறது. இயேசு நம்மீது அன்பு வைத்ததால் தான் அந்த சிலுவையில் தன்னையே ஒப்பு கொடுத்தார். அவருடைய சாவின் வழியாக எல்லாரும் மீட்பை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். இயேசு என்றால் அன்பு என்பது பொருள். இயேசு என்றால் சர்வீஸ், சேவை என்பது பொருள். தன்னிடத்தில் வந்தவருக்கும் சரி, தான் சந்தித்த மனிதர்களானாலும் சரி, எல்லாருக்கும் சேவை செய்கின்றவராக அவர் இருக்கிறார். இயேசு என்றால் சாக்ரிஃபைஸ் என்பது பொருள். சிலுவை நமக்கு அதைத்தான் சுட்டிக்காட்டுகிறது. அவர் தன்னையே சிலுவையில் இழந்தார், நமக்காக அவர் இறந்தார். சாக்ரிஃபைஸ். இயேசு என்றால் உயிர்த்தெழுதல். மனுக்குலம் இந்த மரணத்திலிருந்து விடுபடுவது எப்படி என்று தவித்து கொண்டிருந்த போது, நம்பிக்கையற்ற சூழலில் இருந்தபோது, இயேசு உயிர்த்தெழுந்தது நிமித்தமாக நித்திய ஜீவ வாசலை, நிலைவாழ்வின் வாயிலை நமக்காக அவர் திறந்து வைத்தார். இயேசுவை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் ஒரு சிறிய மூன்று குறிப்புகளை உங்களுக்கு நினைப்பூட்ட நான் விரும்புகிறேன். மத்தேயு இருபது இருபத்தி எட்டிலே நாம் பார்க்கிற போது, அவர் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படி நான் வந்தேன் என்று அவர் சொல்லுகிறார். அப்படி சொல்லுவதன் வழியாக அவருடைய சர்வன்ட் லீடர்ஷிப் அங்கே வெளிப்படுகிறது. அதாவது ஒரு லீடர் அப்படின்னா எல்லாருமே வந்து டாமினேட் செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் இவர் அப்படி அல்ல. இவர் சேவை செய்யவே நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இவர் எல்லாருக்கும் சேவை செய்வார். பணியாளராக இருந்து தன்னை நோக்கி கூப்பிடுகிற பர்திமேயு என்கிறவருக்கும் அவர் பார்வை கொடுப்பார். பனிரெண்டு ஆண்டுகள் உதிரப்போக்கில் இருந்த பெண்மணி தன்னை வந்து தொடுவதற்கு அனுமதிப்பார். ரபிகள் அந்த நாட்களில் அனுமதிக்க மாட்டார்கள், தீட்டாகி விடுவார்கள். ஆனால் இவர் அனுமதிக்கிறார். சமாரிய பெண்ணோடு பேசி அங்கே ஜீவ தண்ணீரை அவருக்கு வழங்குகிறார். இப்படி தான் சந்தித்த கூட்டமானாலும் சரி, தனி மனிதரானாலும் சரி, எல்லாருக்கும் சேவை செய்வதிலேயே அவர் தன்னுடைய நேரத்தை செலவழிக்கிறார். அது மட்டுமல்ல, மார்க்கு பத்தாம் அத்தியாயத்திலே நாம் பார்க்கிற போது அங்கேயும் அந்த பர்திமேயுவை பற்றி நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நான் ஊழியம் கொள்ளும்படி வரவில்லை, ஊழியம் செய்யும்படி நான் வந்தேன் என்று அந்த கடைசி திரு உணவின் போது, ரா உணவின் போது அவர் சொல்லுகிறார். ஆண்டவரும் போதகருமான நானே உங்கள் கால்களை கழுவினது உண்டானால் நீங்களும் போய் அப்படியே செய்யுங்கள் என்று அவர்களுக்கு அவர் சுட்டி காட்டுகிறார். இந்த பணியாள் தலைமைத்துவம், சர்வன்ட் லீடர்ஷிப் என்பதை இவர் மாடலாக வெளிப்படுத்துகிறார். எப்போதுமே இயேசு தன்னை முன்னிறுத்தி எதையும் செயல்பட மாட்டார், பிறரை முன்னுக்கு தள்ளுவார். அதுவும் குறிப்பாக ஒன்றும் அறியாதவர்கள், ஒன்றும் தெரியாதவர்கள். எடுத்துக்காட்டாக அவருடைய சீடர்களையே நாம் சொல்லலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்திலே இரண்டாம் அத்தியாயத்தில் அவர்களெல்லாம் தூய ஆவியாரால் நிரப்பப்படுகிற போது கீழே இருந்த யூதர்கள் எல்லாரும், உலகெங்கிலும் இருந்த யூதர்கள் எல்லாரும் சொல்லுவார்கள், பேசுகிற இவர்கள் எல்லாரும் கலிலேயர்கள் அல்லவா? அப்படி இருக்க கடவுளின் மாட்சிமிகு செயல்களை எல்லாம் இவர்கள் எப்படி சொல்லுகிறார்கள் என்று அவர்கள் கேட்பார்கள். அப்படியானால் அந்த அளவுக்கு சீடர்களை உருவாக்கி முன்னுக்கு நிறுத்துகிறார். ரபிமார் உண்டு, குருமார் உண்டு, ஆனால் அவர்களை காட்டிலும் படிப்பறிவு இல்லாத, திருமறையை பற்றி தோராவை பற்றி தெரியாத கலிலேய மக்களுக்கு க இயேசு எல்லாவற்றையும் போதித்து அவர்களை பெரும் தலைவர்களாக முன்னிறுத்துகிறார். ஒரு இயக்குனர் போல. திரைப்படத்தின் இயக்குனர் திரையில் தெரிய மாட்டார், ஆனால் திரைக்கு பின்னால் அவர் தெரிவார். அதுபோலதான் இயேசு பிறரை முன்னுக்கு நிறுத்துகிற ஒரு தலைவராக பணியாள் தலைமைத்துவத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். எப்போதும் இந்த பணியாள் தலைமைத்துவத்தில் மனித மாண்பு குலையாமல் அவர் பார்த்து கொள்ளுவார். ஒரு தலைவர் என்று சொன்னால் அவர் மனித மாண்பை மதித்து நடக்க வேண்டும். மனித மாண்பு எங்கும் குலைந்து போய்விடக்கூடாது. அதிலே இயேசு கருத்தாக இருந்தார். பனிரெண்டு ஆண்டுகள் உதிரப்போக்கூடிய ஒரு பெண்மணி அவரை வந்து கூட்ட நெரிசலில் தொடுகிறார். கூட்ட நெரிசலில் யார் இயேசுவை தொட்டார்கள், உராசினார்கள் என்பதெல்லாம் தெரியாது. ஆனால் அந்த பெண்மணிக்கு மாண்பு சேர்க்க வேண்டும். அவர் நலமாகிவிட்டார் என்பது ஊருக்கு தெரிய வேண்டும். இல்லாவிட்டால் அவர் நலமாகிவிட்ட பிற்பாடும் அவரை தீட்டு உள்ளவர் என்று ஊருக்கு வெளியே தள்ளி விடுவார்கள். எனவே தான் இயேசு கேட்கிறார், அந்த கூட்டத்தில் என்னை தொட்டது யார்? சீடர்கள்லாம் சொல்லுவாங்க, என்ன ஆண்டவரே உனக்கு அறிவு இல்லையா? இவ்வளோ பேர் நெருக்கின்னு இருக்கிறாங்க, எல்லாம் இடிச்சின்னு போயின்னு வந்துன்னு இருக்கிறாங்க, என்னை தொட்டது யாருன்னு கேட்குறீங்களே. அப்போ தான் இயேசு சொல்லுவார், என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது என்று சொல்லி அந்த பெண்மணியை சமூகத்துக்கு முன்பாக நிறுத்தி தான் நலமாகி விட்டார், இவர் நலமாகி விட்டார் என்பதை அந்த உலகுக்கு அறிவிக்கிறார். அவருடைய மாண்பை காக்கிறார்.
மனித மாண்பு இயேசுவினுடைய பணியாள் துவ தலைமைத்துவத்தில் சிறப்புடையதாக இருந்தது. அது மட்டும் இல்லை, இந்த சர்வன்ட் லீடர்ஷிப்பில் அவர் தலையாக கொண்டிருந்த ஒரு பண்பு ஃப்ரெண்ட்ஷிப் இல்லையா? ஒரு பாடல் கூட ஒன்று இருக்குது, மூழ்காத ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப் தான். அது திரைப்பட பாடலாக இருந்தாலும் அதில் சொல்லப்பட்ட கருத்து உண்மையானது. டைட்டானிக் ஷிப்பு கூட மூழ்கி போயிடும், ஆனால் நட்பு ஒருபோதும் மூழ்காது. இயேசுவின் உடைய வாழ்வில் அது நிகழ்ந்திருக்கிறது. அவரும் அதை வெளிப்படுத்துகிறார். சீடர்களிடத்திலே சொல்லுகிற போது, நான் இனி உங்களை சீடர்கள் என்று சொல்ல மாட்டேன், ஏனென்றால் குரு எல்லாவற்றையும் சீடர்களுக்கு சொல்லித்தர மாட்டார். அப்படி சொல்லிவிட்டால் அவர்கள் குருவாக மாறிவிடுவார்கள். சில தத்துவங்களை, சில காரியங்களை மறைத்து வைத்து இருப்பார்கள். ஆனால் நான் அப்படி அல்ல. என் தந்தையாம் கடவுளிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு தெரிவித்து விட்டேன். ஆகையால் இனி நீங்கள் சீடர்கள் அல்ல, என் நண்பர்கள் என்று சொல்கிறார். பணியாள் தலைமைத்துவத்தில் இந்த நட்பு மையமாக இருக்கிறது. அதை இயேசு தன்னுடைய தலைமைத்துவத்தில் அவர் வெளிப்படுத்துகிறார். Servant leadership. ரெண்டாவது விஷனரி லீடர்ஷிப். ஒரு தொலைதூர பார்வை உடையவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. He had a vision. என்ன? இறை அரசு தான் அவருடைய கனவாக இருக்கிறது. அவர் சீடர்கள்லாம் வந்து கேட்குறாங்க, ஆண்டவரே எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தாரும். அப்போ ஜெபிக்க கற்றுத்தருகிற போதே முதல் வரியே, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய பெயர் போற்றப் பெறுக, உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் செய்யப்படுவது போல் மண்ணுலகிலும் செய்யப்படுவதாக. பாருங்கள், இயேசுவினுடைய பார்வையெல்லாம் இறை அரசு இந்த பூமியில் நடைபெற வேண்டும். அதுதான் அவருடைய தொலைதூர பார்வையாக இருந்தது. ஆகையினால்தான் இயேசு கிறிஸ்து சொல்லுவார், இதோ கடவுளுடைய ராஜ்யம் உங்கள் நடுவில் இருக்கிறது என்று சொல்லுவார், வந்துவிட்டது என்று சொல்லுவார். இறையரசு என்றால் என்ன? நமக்கு ஒரு கேள்வி வரும், அது என்னங்க இறையரசு? இறையரசு என்றால் சமத்துவம், ஈக்குவாலிட்டி. இறையரசு என்றால் சகோதரத்துவம், பிரதர்ஹுட். நாம் திருச்சபையில் வருகிற போது நான் யாரோ அவர் யாரோ, ஆனால் ஒருவரை ஒருவர் சந்திக்கிற போது தோத்திரம் பிரதர், தோத்திரம் சிஸ்டர் என்று நாம் சொல்லிக் கொள்ளுகிறோம். சகோதரத்துவம். இறையரசு என்றால் மனிதம் பாதுகாக்கப்படும்.
Humans will be dignified. மனித மாண்பு அங்கே சிதைக்கப்படாது, மாறாக காக்கப்படும். இதுதான் இறையரசு. இந்த இறையரசின் தன்மைகளை, தகவுகளை இயேசு தன் வாழ்வில் செய்து காட்டினார். சமத்துவம் எப்படி புரிந்து கொள்வது? அந்த கடைசி இரா உணவிலே விருந்து வைக்கிறவர்கள் அடிமைகளை வைத்து கால்களை கழுவுவார்கள். இயேசு வந்து ஒரு குரு, அவர் நேராக வந்து விருந்துக்கு உட்காந்துட்டார். அவர் தான் விருந்து ஏற்பாடு பண்ணார், வந்து உட்காந்துட்டார். சீடர்கள், இவர் என்ன நினச்சிருப்பார்? சீடர்கள் ஒருவருக்கு ஒருவர் கால்களை கழுவி கொள்வார்கள். ஆனால் அந்த சீடர்களுக்கு ஈகோ பிரச்சனை, நீ பெரியவனா நான் பெரியவனா? ஏற்கனவே அங்கு ஆண்டவரே உமது வலது பக்கத்தில் நானா இவரா சொல்லும் என்று எல்லாம் பல சிக்கல்கள் இருக்கிறது. பேதுரு நான் தான் முதலில் தெரிவு செய்து கொள்ளப்பட்டவன் என்று சொல்லியிருக்கலாம். யூதாஸ் பணப்பை என்னிடத்தில் தான் இருக்கிறது என்று சொல்லியிருக்கலாம். இப்படி பல்வேறு காரியங்கள் அங்கே இருக்கிற போது இயேசு இந்த சமத்துவத்தை வெளிப்படுத்தும் பொருட்டில் அவர் சொல்லுவார், போதகரும் குருவுமான நானே உங்கள் கால்களை கழுவுகிறேன் என்று சொன்னால் நீங்களும் மாதிரியை கடைபிடியுங்கள். என்ன ஒரு சமத்துவம்! குரு சீடன் என்று இல்லை, குரு சீடனுடைய கால்களை கழுவுகிறார். சமத்துவத்தை அங்கே வெளிப்படுத்துகிறார், சகோதரத்துவத்தை வெளிப்படுத்துகிறார். சிலுவையில் ஒரு கள்வன் தொங்கிக் கொண்டிருக்கிறான். கள்வனோடு யாருக்காவது கூட்டு இருக்குமா? இல்லையா? நல்லவங்களோட தான் எல்லாரும் கூட்டு சேருவாங்க, கெட்டவங்களோட யாராவது கூட்டு சேருவாங்களா? இல்லை. ஆனால் இயேசு இப்படி சமூகத்தால் தள்ளப்பட்ட மக்களோடு தான் அவர் கூட்டு சேருவார். ஏன்னா இயேசுவை பற்றி ஒரு குற்றச்சாட்டே அதுதான், இவர் பாவிகளோடு உட்கார்ந்து சாப்பிட்டுன்னு இருக்காருங்க. பாவியினுடைய வீடுக்கு அவர் போகிறார். சகேயுவே இறங்கி வா, நான் வீட்டில் தங்கப் போகிறேன். இவருக்கு பாவிகளோட தான் சவகாசம் இருக்குது. பெண்களோடு இவர் பேசிக்கொண்டிருக்கிறார். சமாரிய பெண்ணோடு பேசுகிறார். ஏழு பேய்களை உடைய அந்த மகதலேனா மரியாளோடு பேசி அந்த பெண்ணை குணப்படுத்துகிறார். கானானிய பெண்ணுக்கு இறங்குகிறார். ஆனால் இயேசு சகோதரத்துவத்துடன் செயல்படுகிறார். ஆகையால் தான் அந்த சிலுவையில் இருந்த அந்த கள்வனுக்கு சொல்லுகிறார், இன்றைக்கு நீ என்னோடு. சாதாரணமாக சொல்லியிருக்கலாம், உம்முடைய அரசில் என்னை நினைத்து கொள்ளும் என்று சொல்ல சொல் சொன்னபோது இயேசு சொல்லியிருக்கலாம், இன்று நீ பரதேசியில் இருப்பாய். அத்தோடி முடிஞ்சு போ முடிஞ்சிருக்கும். ஆனால் இயேசு சொல்றாரு, இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய். அப்படின்னா என்ன அர்த்தம்? சிலுவையில் மட்டும் நான் உன்னோடு கூட இல்லை, மீட்பின் வாழ்விலும் நீ என்னோடு கூட இருப்பாய். என்ன ஒரு சகோதரத்துவம் பாருங்கள். மனித நேயத்தை அவர் பாதுகாக்கிறார் இல்லையா?
மார்க் ஐந்தாம் அத்தியாயத்திலே லேகியோன் பேய் பிடித்திருந்த ஒரு மனிதன், தன்னையே காயப்படுத்தி கொண்டிருந்தவன். ஆனால் இயேசு அவருடைய மனித மாண்பை காக்கும் பொருட்டு இவரே வலியே போய் அவரை விடுதலை செய்து அவரை மனிதனாக மாற்றுகிறார். ஒரு நல்ல தலைவர் மனிதரை மனிதராக மாற்றுவதுதான் நல்ல சிறந்த தலைவராக இருக்க முடியும். எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு இழிநிலை இன்றும் நம்முடைய நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. மனித மலத்தை மனிதர்களே அள்ளும் நிலை. இது மனித மாண்பை குறை குறைப்பது அல்லவா? இதை மாற்ற நினைப்பவர்கள்தான் சிறந்த தலைவர்களாக முடியும். எந்த ஒரு தலைவர் மனிதனை மனிதனாக மதிக்கிறாரோ, மனித மாண்பை உயர்த்தி பிடிக்கிறாரோ, அவரே சிறந்த தலைவராவார். ஆப்பிரிக்கா நாட்டின் நெல்சன் மண்டேலா அவர்கள் கருப்பினத்தவருடைய வாழ்வு நலம் பெற வேண்டும் என்று தன்னை இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் தன் வாழ்வை கழிக்கிறார். அவருடைய சிறைச்சாலையை பற்றி சொல்லுகிற போது அவர் உட்காரக்கூட முடியாதான், அவ்வளவுதான் ஹைட் இருக்கும், இருட்டு அறை. எப்படி இருபது ஆண்டுகளுக்கு மேல் அவர் தனியாக அந்த அறையில் கழித்திருப்பார் பாருங்கள். ஆனாலும் தன்னுடைய மக்கள் கருப்பினத்தவர்கள் வாழ்வில் மேம்பெற வேண்டும் என்று சொல்லி அவர் அந்த சிறை அனுபவத்தை அவர் மேற்கொண்டார். சிறந்த தலைவராக இன்றைக்கு போற்றப்படுகிறார் நெல்சன் மண்டேலா. மனித மாண்புதான் இயேசுவினுடைய இறையரசின் தகவுகளாக இருந்தது. இந்த இறையரசை நிறுவும் பணியில் அவருக்கு பல்வேறு எதிர்ப்புகள் இருந்தது. என்ன எதிர்ப்புகள்? ஹிப்போக்ரஸி ஆஃப் the aristocrats, கபட நாடகம் ஆடுகின்ற தலைவர்கள், யூத சமய தலைவர்கள், கரப்டட் பியூரோக்ரஸி, அதிகாரிகள் கெட்டுப்போயிருக்கிறார்கள், கரைபடிந்து இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் இயேசுவுக்கு மிகுந்த சவாலாக இருந்தார்கள். ஆனாலும் இயேசு சிறந்த தலைவராக இறையரசை அடித்தளம் இட்டார். அந்த அடித்தளத்தின் மீதுதான் இப்போது நாம் இறையரசை கட்டிக்கொண்டு இருக்கிறோம். நம்முடைய வாழ்விலும் இறையரசை கட்டும் பணியிலே சவால்கள் நிச்சயமாகவே இருக்கும். அந்த சவால்களை எல்லாம் எதிர்கொண்டு நாம் இறையரசை கட்ட வேண்டும் என்பதற்கு இயேசு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறார். மூன்றாவதாக இப்படி குறித்து வைத்திருக்கிறேன், இன்க்ளூசிவிசிட்டி அண்ட் எம்பவர்மெண்ட் என்று நான் குறித்து வைத்திருக்கிறேன். இயேசுவினுடைய இந்த இறையரசை நிறுவும் பணியில் நான் சீடர்களை மட்டும்தான் சேர்த்து கொள்ளுவேன், ஆணை மட்டும்தான் நான் சேர்த்து கொள்ளுவேன், படித்தவர்களை மட்டும்தான் சேர்த்துக் கொள்வேன், பணக்காரர்களை மட்டும்தான் சேர்த்துக் கொள்வேன், பதவியில் இருப்பவர்களை மட்டும்தான் நான் சேர்த்துக் கொள்வேன் என்று அவர் ஒருபோதும் சொன்னது இல்லை. மாறாக யாரெல்லாம் வருகிறீர்களோ எல்லாரும் வாருங்கள். இன்னும் கேட்டால் அவர் சோதனை மலையில் இருந்து பிரசங்க மலைக்கு செல்லுகிறார். மலை பிரசங்கம். அந்த மலையில் சென்று அவர் இறங்கி வந்தவுடனேயே ஒரு தொழுநோயாளி அவருக்கு ஒரு சவால் விடுவார். எல்லாரையும் நான் சேர்த்துக்கிறேன்னு சொல்றியே, என்ன உன்னால் சேர்த்துக்க முடியுமா? அதனால தான் இயேசு அவரை தொட்டு என்று இருக்கிறது. தொட்டுனா அவரை அணைத்து கொள்ளுகிறார். ஏம்பா, என்னுடைய அரசில், இறை அரசில் எல்லாருக்கும் இடம் உண்டு. ஒருவேளை இந்த உலக அரசு வேண்டுமானால் நீ உடல்நிலை சரியில்லாதவன் என்று உன்னை ஒதுக்கி வை ஒதுக்கி வைக்கலாம். ஆனால் இறை அரசில் அப்படி அல்ல. எல்லோரும் வாருங்கள் என்று எல்லோரும் இணைத்துக் கொள்ளுகிறார். லூக்கா எட்டாம் அத்தியாயத்திலே பெண் சீடர்கள் பலர் அவருக்கு பணிவிடை செய்தார்கள் என்று இருக்கிறது. இப்படி ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, யூதர் என்றும் இல்லை, கிரேக்கர் என்றும் இல்லை, சமாரியர் என்றும் இல்லை, கானானியர் என்றும் இல்லை, எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு சமூகம், a new humanity, அதற்கு அடையாளமாக இருக்கிறார் இயேசு கிறிஸ்து. இன்க்ளூசிவிசிட்டி என்று சொன்னால் யாரையும் ஒதுக்காமல் எல்லோரையும் அரவணைத்து செல்வது. அவருடைய சீடர்களையே எடுத்துக்கொள்ளுங்களேன். ஒருவர் ஜெலோத்தியர் யூதாஸ், படைப்பிரிவை சேர்ந்தவர். குரிலா படைக்கு காரணமாக இருந்தவர்கள் இந்த ஜெலோத்தியர்கள். அதிலே அந்த படைப்பிரிவில் இருந்தவர் தான் இந்த யூதாஸ். ஆயக்காரர் மத்தேயு மற்றும் கலிலேயர்கள், படிப்பறிவு இல்லாதவர்கள், இப்படி எல்லாம் பலதரப்பட்டவர்கள். ஆனால் அவர்கள் எல்லாரையும் உள்ளடக்கி சேர்த்து அந்த பனிரெண்டு பேரும் கட்டுக்குலையாமல் அவர் பார்த்து கொண்டிருந்தார். அது மட்டுமல்ல, He empowers others. தன்னிடத்தில் இருக்கிற ஆற்றலின் வழியாக பிறரை அவர் ஆற்றல் படுத்துவார். ஒரு நல்ல தலைவர் ஆற்றல் இழந்தவர்களை கண்டறிந்து அவர்களை ஆற்றல் படுத்தி அவர்களை சமூகத்தின் தலைவர்களாக நிலைநிறுத்த வேண்டும். அப்படி செய்தவர் இயேசு கிறிஸ்து. மகதலேனா மரியாள் முதலாம் நூற்றாண்டு காலத்தில் அவர் ஒரு பெண் பேராயராகவே செயல்பட்டார் என்று சொல்லுகிறார்கள். ஒருபுறம் பேதுரு பேராயராக, பிஷப்பாக அவர் பல்வேறு பணிகளை யூதர்கள் நடுவில் செய்து கொண்டிருக்கிறார். மறுபுறத்தில் மகதலேனா மரியாள் பெண் சீடராக இருந்து பெண் சீடர்களுக்கெல்லாம் தலைவராக பேராயராக இருந்து அவரும் பல பணிகளை செய்கிறார் என்று சொல்லுகிறார்கள். வெளிநாடுகளில், நம்முடைய இந்திய நாட்டிலும் சரி, பல திருச்சபைகள் சென்ட் மேரி மேக்டலின் சர்ச் என்று இயேசுவினுடைய திருச்சபைக்கு அவருடைய பெயரை சூட்டுகின்ற அளவுக்கு இயேசு கிறிஸ்து அவரை ஆற்றல் படுத்தி இருக்கிறார். Jesus has empowered many.
நாம் இந்த தவக்காலத்தின் முதலில் பார்த்தோம், முதல் மானுடத்தின் பிரதிநிதி ஆதாம், அவருடைய கீழ்ப்படியாமையினால் இந்த உலகம், மனுக்குலம் வாழ்வு சிதைந்தது. ஆனால் இங்கே இரண்டாம் ஆதாமாகிய கிறிஸ்து இயேசு கீழ்ப்படிதலின் வழியாக மனுக்குலத்திற்கு இறை அரசின் முன் சுவையை கொடுத்தார். தன்னுடைய பாடு, மரணம், உயிர்த்தெழுதல் வழியாக மனுக்குலத்திற்கு நம்பிக்கையின் வாழ்க்கையை கொடுத்தார். Jesus came not to destroy but to construct a community of new humanity. ஒரு புதிய மானுடத்தை கட்டும்படி, இறையரசை கட்டும்படி இயேசு வருகிறார். கடவுளுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறார். அந்த மானுடத்தை அடித்தளமிட்டு கட்டுவித்து அவர் சென்று விட்டார். அவருடைய அந்த கட்டுமான பணியிலே நாம் எல்லோரும் இப்போது இணைந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். பவுலடிகளார் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தில் மிக மிக அழகாக அதை சொல்லுவார். ஒரு மனிதன் வழியாக இந்த உலகுக்கு பாவமும் சாபமும் மரணமும் வந்தது. இரண்டாம் ஆதாமாகிய கிறிஸ்துவின் கீழ்ப்படிதலினால் மனுக்குலத்திற்கு மீட்பும் நம்பிக்கையும் புதிய வாழ்வும் கிடைத்தது என்று சொல்லுவார். எனக்கு அன்பார்ந்த இறைவனுடைய பிள்ளைகளே, நாம் இயேசு கிறிஸ்துவை போன்று சிறந்த தலைவர்களாக வர இந்த தவக்காலத்திலே நாம் அழைக்கப்படுகிறோம். அவரைப் போலவே பணியாள் தலைமைத்துவத்தை ஏற்று வாழ வேண்டும். இறையரசை கட்டும் பணியில் நம்மை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். எல்லோரையும் உள்ளடக்கிய சமூகத்தை நாம் கட்ட வேண்டும். பிறரை ஆற்றல் படுத்தி வாழ்வுக்கு நேராக அவர்களை வழிநடத்த வேண்டும். நம்மில் இயேசு வாழுகிறாரா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சிந்தனைகளோடு நாம் இந்த தவக்கால தியானத்தை நாம் நிறைவு செய்வோம். உங்கள் எல்லாரையும் நான் சிறப்பாக வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இறையருள் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவதாக. ஆண்டவர் தாமே உங்கள் அனைவருடைய ஜெபத்தையும் ஏற்று, உங்களுடைய பொருத்தனைகளை ஏற்று, நீங்கள் உபவாசத்தோடு பொருத்தனையோடு வேண்டிக் கொண்ட எல்லா காரியங்களையும் உங்கள் வாழ்வில் நிறைவேற்றி தருவாராக. ஆமேன். மூவரு கடவுளின் அன்பு, அருள், ஆற்றல் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் தங்கியிருப்பதாக. ஆமேன்.